நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீடு சென்னை நீலாங்கரையில் உள்ளது. இந்நிலையில் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் சீமான் வீட்டில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது, இன்னும் சற்று நேரத்தில் அது வெடிக்கும் என்று கூறி இணைப்பை துண்டித்தார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினரும் வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்களும் சீமான் வீட்டுக்கு விரைந்து சென்று தீவிரமாக சோதனையிட்டனர். அப்பொழுது வெடிகுண்டு ஏதும் சிக்கவில்லை. ஆகையால் இது புரளி என்பது தெரிய வந்தது. வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவரின் தொலைபேசி எண்ணை வைத்து காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். அண்மை காலமாக திரைப்பிரபலங்கள், அரசியல்வாதிகள், பள்ளிகள், பிரபலமான தனியார் நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்களுக்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுப்பது வாடிக்கையாகிவிட்டது. சில நாட்களுக்கு முன்பு சென்னை காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்த மர்ம நபர் ஒருவர் விஜய் வீட்டில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை காவல்துறையினர் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜய் வீட்டிற்கு விரைந்து சென்று தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். வெடிகுண்டு ஏதும் சிக்கவில்லை. ஆகவே இது புரளி என்பது தெரிய வந்தது. இப்படி தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் மர்ம நபர்களை பிடிக்க காவல்துறை திணறி வருவதாக கூறப்படுகிறது. மிரட்டல் விடுக்கும் மர்ம நபர்களை பிடித்து இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே பல்வேறு தரப்பினர் விடுக்கும் கோரிக்கையாக உள்ளது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.